Thaiveedu, February 2025. நாடகப் பேராசான் அஞ்சலி குறிப்பு. எழுதியவர் பானா ஸ்ரீஸ்கந்தன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. ஈழத்து நாடகத்துறையின் பேராளுமை குழந்தை மானா சண்முகலிங்கம் அவர்கள் ஜனவரி 17, 2025 அன்று தனது 93வது வயதில் காலமானார் என்ற செய்தியை கனத்த இதயத்துடன் Thaiveedu பதிவு செய்கிறது. கூத்தின் ஆட்டங்களையும் பாடல்களையும் இணைத்து புதிய நாடக வடிவத்தை உருவாக்கி தமிழ் நாடகக் கலையை வேறு தளத்துக்கு உயர்த்திச் சென்ற பேராசான். 1978 யாழ் நாடக அரங்க கல்லூரியை ஆரம்பித்து அவர் அதனை செய்தார். அரங்க கல்லூரியூடாக பட்டை தீட்டப்பட்டு வெளியே வந்த கலைஞர்கள் இன்று ஈழத்திலும் வெளிநாடுகளிலும் நாடக அமைப்புகளை ஸ்தாபித்து செயற்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. நெருக்குவார காலத்திலும் மண்ணில் இருந்து கொண்டு மண்ணின் அவலங்களையும் கதைகளையும் நாடகமாக்கி அரங்கேற்றிய மகா கலைஞன் குழந்தை மானா சண்முகலிங்கம் அவர்கள் 100க்கு மேற்பட்ட நாடகப் பிரதிகளை எழுதியும் பல பிறமொழி நாடகங்களை மொழிபெயர்த்தும் நாடகமும் அரங்கவியல் கற்பித்தலுக்குரிய நெறியாக்கியும் புதுமை செய்தவர். 70களின் நடுப்பகுதியில் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் மேற்கொண்ட நாடக டிப்ளோமா கற்கை நெறியில் பயிலும் வரை நாடகம் என்பது ஒரு கற்கைக்குரிய இயல் என்பதை தான் அறிந்திருக்கவில்லை என்று வெளிப்படையாகவே பேசியவர். கொழும்பில் அரங்கவியல் பயிலும் நாட்களில் கொழும்பு நூலகத்தில் வாசித்த நாடக நூல்களும் ஜெர்மன் நாடகர் ஒருவர் மேடையேற்றிய சிறுவர் நாடகத்தை பார்த்த அனுபவமும் பிரபலமான சிங்கள நாடகர்களின் அறிமுகமும் தன்னை நாடகம் குறித்த அடுத்த பரிமாணத்துக்கு அழைத்துச் சென்றதாக சொல்லியவர். 1950 யாழ் திருநெல்வேலி IMHR மண்டபத்தில் உள்ளூர் கலைஞர் KS Selvarathinam போன்றோருடன் சேர்ந்து சந்தியிலே போன்ற மகிழ்வூட்டும் நாடகங்களை மேடையேற்றியதே இவரது ஆரம்பகால நாடக அனுபவமாக இருந்தது. ஆயினும் பின்னாளில் கலையரசு சொர்ணலிங்கம் அவர்களுடன் இணைந்து நடிக்கும் அளவுக்கு தனது தேடலையும் ஆற்றலையும் வளர்த்துக் கொண்டார். 1958 கலையரசின் தேரோட்டி மகன் நாடகத்தில் அர்ச்சுனனாக நடித்ததை பெரும் பாக்கியமாக கருதினார். குழந்தை மானா சண்முகலிங்கம் அவர்கள் முதன் முதலாக எழுதிய நாடகம் அருமை நண்பன் ஆகும். பள்ளிக்கூடம் செல்லாது கும்மாளம் அடித்த மாணவர்கள் பற்றிய இந்நாடகத்தை 1958 அவர் எழுதினார். 1961 எழுதிய இவரது இரண்டாவது நாடகமான வையத்துள் தெய்வம் என்ற நாடகத்தில் இவர் வள்ளுவராக நடித்தும் இருந்தார். இந்நாடகம் 1974 யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற 4வது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் மேடையேற்றப்பட்டது நினைவு கொள்ளத்தக்கது.
டிப்ளோமா கற்கை நெறியை முடித்த பின்னர் ஈழத்தமிழர்களின் மனங்களை உலுக்கிய பல காத்திரமான நாடகங்களை அவர் எழுதினார். யாழ் பல்கலைக்கழக கலாச்சார பேரவைக்காக இவர் எழுதிய மண் சுமந்த மேனியர் என்ற நாடகம் குடாநாட்டின் மூலை முடுக்கெங்கும் மண்டபங்களிலும் வீதிகளிலும் நடத்தப்பட்டு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. குழந்தை அவர்களின் அன்னை இட்ட தீ போராட்ட உளவியல் அவலங்களையும் 87இல் இந்திய இராணுவம் மாணவிகள் மீது மேற்கொண்ட வல்லுறவின் விளைவுகளை வெளிக்கொணர்ந்த வேள்வித்தீ, மயிலட்டி மக்கள் இடம்பெயர்க்கப்பட்ட முதலாவது இடப்பெயர்வை ஆர்க்கெடுத்துரைப்பேன், பிள்ளைகளின் புலம்பெயர்வு காரணமாக மண்ணில் பெற்றோர்கள் படும் அவலங்களை விளக்கும் எந்தையும் தாயும், இராமன் சீதையை தீக்குளிக்க கேட்டது போல் மக்களையும் கேட்காதீர் என அன்றைய அரசியலை கேள்விக்குள்ளாக்கிய மனத்தவம், யுத்தத்தில் தோற்பது மனிதமே என்பதை மகாபாரத போரின் 14ஆம் நாள் போரை மையப்படுத்திய ஆர்கொலோ சதுரர் எனவும் பிறவுமாக பல மண்ணின் கதைகளை நாடகமாகச் சொன்ன பெரும் கலைஞன் குழந்தை மானா சண்முகலிங்கம் அவர்கள். 83 ஆடி கலவரத்தின் பின்னர் பாதுகாப்பு நிலவரங்கள் காரணமாக பாடசாலை மாணவர்களுக்கான நாடகங்கள் பலவற்றை இவர் எழுதினார். பரியோவான் கல்லூரிக்காக ஆச்சி சுட்டவடை, நரகத்தில் இடர்படோம், சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியினருக்கு மாதொரு பாகம், எங்கள் தவப்பயன், தாயுமாய் நாயுமானார், புழுவாய் மரமாகி முயலார் முயலுகிறார், பஞ்சவர்ண நரியார், இடுக்கண் வருங்கால் என்பன மாணவர்களுக்காக இவர் எழுதிய நாடகங்களில் சிலவாகும். இச்சிறுவர் நாடகங்கள் இன்றும் மேடையேற்றப்பட்டு வருவது பிரதியின் சிறப்பாகும். மன்னன் ஈடிப்பஸ், ஒரு பாவையின் வீடு, வெண்கட்டி வட்டம், அந்திமாலை பாடல் ஒன்று, தான் விரும்பா தியாகி, அன்பமுதூறும் அயலார், ஆன்டிகனி ஆகிய இவர் மொழிபெயர்த்த நாடகங்கள் மேடையேற்றம் கண்டுள்ளன. ஈழத்து நாடகத்துறைக்கு அளப்பரிய கருமங்களை ஆற்றிவிட்டு எதுவுமே செய்யாதவர் போல் அடக்கமாகவும் அமைதியாகவும் இருந்த மகா ஞானி குழந்தை மானா சண்முகலிங்கம் அவர்கள். விருது, பட்டம், மாலை எதையும் பெற்றுக்கொள்ள மறுத்த அற்புதமான மனிதர். நாடகம் முக்கியமல்ல, மானுடம்தான் முக்கியமென வழிகாட்டி வாழ்ந்த உத்தமர். அவர் 90 வயதை எட்டிய போது அவரது பாணியிலேயே திருமுறையிலிருந்து கற்பனை கடந்த சோதி என்ற சொற்றொடரை தலைப்பாக்கி சிறப்பிதழொன்றை வெளியிட்டிருந்தோம். இன்று சோதியில் கலந்துவிட்ட அந்த மகானுக்கு Thaiveedu தலை சாய்த்து அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி.